على الفلاح.
உமர் இப்னுல் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு கலீஃபா, எல்லாம் நீங்கள் அறிந்த நிகழ்வுதான். ஈமானை புதுப்பிப்பதற்காக மறுபடியும் கேளுங்கள். இரவுடைய நேரத்தில் தன்னுடைய மதீனாவுடைய அந்த தெருக்களில் நடந்து வருகிறார்கள். அங்கே ஒரு வீட்டில் ஒரு தாயும் மகளும் பேசக்கூடிய சப்தம் கேட்கிறது. தாயும் மகளும் பேசக்கூடிய சப்தம் கேட்கிறது. தாய் சொன்னார்கள் மகளை பார்த்து, மகளே, காலை விடிய போகிறது, பாலில் தண்ணீரை கலந்து விடு என்று. மகள் சொன்னார்கள், தாயே, அமீருல் முஃமினீன் உமர் அவர்கள் அதை தடை செய்திருக்கிறார்களே என்று. தாய் சொன்னார்கள், மகளே, அமீருல் முஃமினீன் உமர் எம்மை பார்த்து கொண்டா இருக்கிறார் என்று. மகள் சொன்னார்கள், யா உம்மா, இன் கான அமீருல் முஃமினீன லா இன் கான அமீருல் முஃமினீன உமர் லா யரானா வ ரப்பு அமீருல் முஃமினீன யரானா. என் தாயே, அமீருல் முஃமினீன் உமர் எம்மை பார்க்கவில்லை என்றாலும் அந்த அமீருல் முஃமினுடைய ரப்பு எம்மை பார்த்துக் கொண்டிருக்கிறாரே என்று. அங்கே உமர் இல்லை, ஆனால் அந்த பெண் அல்லாஹுவை அஞ்சினார். அந்த பயம், அந்த வெட்க குணம் உமர் அவர்களுடைய ஆட்சியில் அவர்கள் இட்ட கட்டளையிலும் வெளிப்பட்டது. சுப்ஹானல்லாஹ். உமர் அவர்கள் அந்த பெண்ணை என்ன செய்தார்கள் தெரியுமா? என்ன செய்தார்கள் அந்த பெண்ணை? தன் மகன் ஆசிமை அழைத்தார்கள். ஆசிமே, உனக்கு ஒரு பெண் பார்த்திருக்கிறேன். அந்த பெண் கோடிகளை கொண்டவள் அல்ல, என் போன்ற கலீஃபாவுடைய மகள் அல்ல. ஆனால் அந்த பெண் ஒரு ஏழை குடிசையில் பால் தொழில் செய்யக்கூடிய குடும்பத்தில் பிறந்தவள் தான். உனக்கு அந்த பெண்ணை பார்த்திருக்கிறேன். ஏன்? அந்த பெண்ணிடத்தில் ஒன்று இருக்கிறது, அல்லாஹுடைய அச்சம், அல்லாஹோடு நடந்து கொள்ளக்கூடிய அந்த வெட்க குணம் அந்த பெண்ணிடத்திலே இருக்கிறது. அல்லாஹோடு அந்த பெண் வெட்க குணத்தோடு நடந்து கொண்டால் உனக்கு ஒருபோதும் மாறு செய்து விட மாட்டான். என் வாலிபர்களை, இப்படி பெண்ணை தேடுங்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதைத்தான் சொன்னார்கள். துன்கஹுல் மர்அத்து லிஅர்பஇன், நான்கிற்காக ஒரு பெண் திருமணம் முடித்து கொடுக்கப்படுகிறாள். லிமாலிஹா, செல்வத்திற்காக, ஒலி ஹஸபிஹா, அந்த பெண்ணுடைய குடும்பத்திற்காக, ஒலி தீனிஹா, ஒலி ஜமாலிஹா, அந்த பெண்ணுடைய அழகுக்காக, ஒலி தீனிஹா, அந்த பெண்ணுடைய தீனுக்காக. ஃபத்ஃபர் பிதாத்தி தீன், தீனை தேர்ந்தெடுங்கள் என்று சொன்னார்கள். தீனை தேர்ந்தெடுங்கள் என்றால் என்ன அர்த்தம்? ஆலிமா படிச்ச பொண்ணை தேர்ந்தெடுக்கணும் அர்த்தம் இல்ல. நீ எல்லாம் அப்படிதான் பொண்ணு பார்க்கறாங்க. எனக்கு வரக்கூடிய மனைவி ஹாஃபிதா இருக்கணும், எனக்கு வரக்கூடிய மனைவி ஆலிமாவா இருக்கணும். யா அஹி, நீ என்ன குர்ஆன்ல படிச்சிருக்க தெரியாது அவருக்கு.
தீன் என்பது குணம், வாழ்க்கை. அது எந்த ஒரு பெண் குணத்தை சுமக்கிறாளோ அதுவும் அல் ஹயாஉ மினல்லாஹ். இந்த குணத்தை சுமந்தாள் அது போதும். அதுதான் தீன், அதுதான் மார்க்கம், அதுதான் கல்வி. அந்த கல்வியை பெற்றவள் எல்லா கல்வியையும் பெற்றிருப்பாள். அந்த குணத்தை கடைபிடிப்பவள் கணவனுக்கு முன்னால் தவறான வார்த்தைகளை பேச மாட்டாள், கணவன் இருந்தாலும் இல்லை என்றாலும். ஏன்? அந்த பெண்ணுடைய உள்ளம் சொல்லும், நீ பேசக்கூடிய வார்த்தையை உன் கணவன் கேட்கவில்லை என்றாலும் அல்லாஹ் கேட்கிறான் என்று. அதைத்தான் பெண்ணுக்கும் அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள், உங்களுடைய பெண்ணை ஒருவர் குணத்தோடு மார்க்கத்தோடு ஒருவர் பெண் கேட்டு வந்தால் அவருக்கு நீங்கள் திருமணம் முடித்து கொடுங்கள், இல்லை என்றால் பூமியில் குழப்பங்கள் ஏற்பட்டுவிடும் என்று. மன் தர்தௌன தீனஹு வ குலுகஹு, தீனும் குணமும். ஒருவர் இருக்கக்கூடிய ஒருவர் உங்களுடைய மணப்பெண்ணை உங்களுடைய பெண்ணை கேட்டு வந்தால் அவரிடத்தில் அழகு இருக்கிறதா, அவரிடத்தில் செல்வம் இருக்கிறதா, அவரிடத்தில் குடும்பம் இருக்கிறதா, இதையெல்லாம் பாருங்கள். ஆனால் இந்த இரண்டு குணம் இருந்தால், தீனும் குணமும், ஃபஸவ்விஜூ, திருமணம் முடித்து கொடுங்கள், இல்லை என்றால் குழப்பங்கள் பூமியில் ஏற்பட்டுவிடும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். ஆசிமை அழைத்து உமர் இப்னு கத்தாப் அவர்களை திருமணம் முடித்து கொடுத்தார்கள். அவர்களுடைய வம்சத்தில் பிறந்தவர் தான் உமர் இப்னு அப்துல் அசீஸ் ரஹிமஹுல்லாஹ். ஈமானை சுமந்த குடும்பமாக இருந்தால் அதன் வாரிசுகள் அதே நிலையில் தான் பிறக்கும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தோழர்களில் வாழ்க்கையில் அவர்களுடைய காலத்திற்கு பிறகும் அவர்களுடைய காலத்திலும் இந்த குணம் பரவி கிடந்தது. அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு, உமர் அவர்களுடைய மகன் ஒரு முறை ஒரு மலைப்பகுதியில் ஏறிச் செல்கிறார். அங்கே ஒரு ஆட்டிடையன் ஆடு மேய்த்துக் கொண்டிருக்கிறார். அவரை பார்த்து இப்னு உமர் சொன்னார்கள், ஆட்டிடையனே, இந்த ஆடு யாருடையது? அவர் சொன்னார், இந்த ஆடு என்னுடைய எஜமானருடையது. இப்னு உமர் சொன்னார்கள், அப்படியா, இந்த ஆட்டை எனக்கு சில திருகமுக்கு விட்டுவிடு, உன் எஜமானிடத்தே சென்று ஓனாய் தின்று விட்டது என்று சொல் என்று. இப்னு உமரை பார்த்த அந்த சிறுவன் கேட்டான், ஃபஐன் அல்லாஹ், ஃபஐன் அல்லாஹ், ஃபஐன் அல்லாஹ், அல்லாஹ் எங்கே இருக்கிறான்? இப்னு உமரே, அல்லாஹ் எங்கே இருக்கிறான்? எஜமானிடத்திலே சென்று ஓனாய் தின்று விட்டது என்று நான் சொல்கிறேன், ஆனால் என் ரப்பிடத்திலே சென்று என்ன சொல்லுவேன்? ஃபபக்கா இப்னு உமர், இப்னு உமர் அழ ஆரம்பித்தார். அவரை அழைத்துக் கொண்டு போய் அந்த எஜமானரிடத்திலே விலை கொடுத்து விலைக்கு வாங்கி அவரை உரிமை விட்டார். சுப்ஹானல்லாஹ்.
அல்லாஹ் அக்பர். இந்த பயம் எம்முடைய வாழ்க்கையில் இருந்தால் எம்முடைய வாழ்க்கை அல்லாஹ்விற்காக மாறும், ஒழுக்கமுடையதாக மாறும். உமர் இப்னு உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய ஒட்டுமொத்த சிறப்புகளையும் நாம் அறிவோம். அந்த ஒட்டுமொத்த சிறப்புக்காக ஒரு காரணம் இருக்கும் என்றால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவர்களுக்கு கொடுத்ததற்கு அந்த காரணத்தில் ஒரு காரணமாக இருக்கலாம் இந்த கேள்வி. எப்போது பார்த்தாலும் யாரை பார்த்தாலும் கேட்பார்கள். ஒருவர் சொல்லுவார், இப்னு உமரே, நான் இந்த சுமையை சுமந்து வருகிறேன். உமர் அவர்கள் சொல்லுவார்கள், என் சுமையை இப்போது நீ சுமைப்பாய், நாளை அல்லாஹ்விற்கு முன்னால் என் சுமையை சுமப்பாயா என்று. உஸ்மானே, இந்த ஒட்டகம் ஓடிச் சென்றதை பற்றி அல்லாஹ் நாளை மறுமையிலே உன்னிடத்திலே கேட்பானா என்னிடத்திலே கேட்பானா என்று. சுப்ஹானல்லாஹ்.